நீங்கள் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? சிலர் இது வெறும் கனவுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இது கனவு இல்லை, ஒரு தெளிவான பாதை. உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறது பற்றி தெரியுமா? அப்போது 1 கோடியும் சாத்தியமே. பில்லியனர்கள் கூட பூஜ்ஜியத்திலிருந்து தான் ஆரம்பிச்சாங்க. உங்கள் முதல் கோடியை அடைய நீங்கள் என்னென்ன படிகளை எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். கோடி என்பது வெறும் பணம் இல்லை, அது ஒரு மைல்கல். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு உங்களில் பல பேரோட பெரிய கனவாக இருக்கும். உங்களோட முதல் கோடியை அடைய பில்லியனர் பாதையின் முதல் படிகள். 1 கோடி ரூபாய்னு சொல்லும்போது பல பேருக்கு அது மலைப்பாக இருக்கும். அப்பாடா, அவ்வளோ பணமா, நம்மளால முடியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனால் கோடிங்கிறது வெறும் நம்பர் கிடையாது நண்பர்களே, அது ஒரு மைல்கல். உங்கள் நிதி சுதந்திரத்தை நோக்கிய முதல் பெரும் படி. பில்லியனர்களோட பாதையில் இந்த 1 கோடிங்கிறது ஒரு சின்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஆனால் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நீங்கள் எப்படி அடையிறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட பாடங்களும் இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படிங்கிற தெளிவான ஒரு ரோட் மேப் உங்கள் கையில் கிடைக்கும். உங்கள் முதல் கோடி அடையிறதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய முதல் விஷயம் உங்கள் மனநிலை. பணத்தை பற்றிய உங்கள் எண்ணங்களை மாற்றணும். பணத்தை பற்றிய எதிர்மறை எண்ணங்களை நீக்குங்க. பணம் தீயது, பணக்காரர்கள் ஏமாற்றுபவர்கள் போன்ற எண்ணங்களை நீங்கள் தூக்கி எறியுங்க. பணம் என்பது ஒரு கருவி. அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் நல்லது இருக்குது, கெட்டதும் இருக்குது. பணம் உங்களுக்கு சுதந்திரத்தையும் வாய்ப்புகளையும் கொடுக்கும். பெரிய இலக்குகளை நிர்ணயிங்கள். 1 லட்சம் 10 லட்சம்னு இல்லாமல் 1 கோடிங்கிற இலக்கை தைரியமாக நிர்ணயிங்க. இலக்கு பெருசாக இருந்தால் தான் அதை அடையிறதுக்கான முயற்சியும் பெருசாக இருக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்க. என்னால் முடியும்னு நம்புங்க. பில்லியனர்கள் கூட ஒரு காலத்தில் உங்களை மாதிரி சாதாரண மனுஷங்களாக தான் இருந்தாங்க. அவங்களுடைய ஒரே வித்தியாசம், அவங்க தங்களால் முடியும்னு நம்புனாங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கற்றலுக்கு முக்கியத்துவம். தினமும் புதுசாக எதையாவது கற்றுக்கிட்டே இருங்க. நிதி மேலாண்மை, முதலீடு, வணிகம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அறிவு தான் உங்களோட மிகப்பெரிய முதலீடு. ரெண்டாவது படி என்னன்னா, நிதி நிலையை புரிந்து கொள்ளுங்கள். Understand your financial position. அப்படின்னா என்ன? இப்போ நடைமுறை விஷயங்களுக்கு வருவோம். உங்கள் முதல் கோடியை அடையணும்னா உங்கள் தற்போதைய நிதி நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வருமானம் மற்றும் செலவுகளை பட்டியலிடுங்கள். பட்ஜெட்டிங். உங்கள் ஒரு மாத வருமானம் எவ்வளவு, எங்கிருந்து வருது, ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுறீங்க, எது எதுக்கு செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் ஒரு நோட்டில் இல்லைன்னா ஒரு ஆப்பில் தெளிவாக எழுதுங்க. இதை நீங்கள் செய்யலைன்னா உங்கள் பணத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். கடன் சுமையை குறைங்க. அதிக வட்டி உள்ள கடன்கள், கிரெடிட் கார்டு, தனிநபர் கடன் இருந்தால் அதெல்லாம் முதல்ல அடைச்சிருங்க. உங்கள் பண வளர்ச்சியை இதுதான் ரொம்ப கட்டுப்படுத்துறதா இருக்கும். அவசர கால நிதியை உருவாக்குங்க. குறைந்தபட்சம் 3 முதல் 6 மாத செலவுகளுக்கு சமமான ஒரு தொகையை அவசர கால நிதியாக சேர்த்து வைங்க. இது ஒரு திடீர் மருத்துவ செலவோ வேலை இழப்போ வந்தால் உங்களை கடனில் விழாமல் இருந்து காப்பாற்றும். அடுத்ததாக மூணாவது படி, வருமான ஆதாரங்களை உருவாக்குங்கள். அப்புறமா முதலீடு செய்யுங்க.
இதுதான் பில்லியனர் பாதையின் மிக முக்கியமான பகுதி. பணத்தை வெறும் சேமிப்பது மட்டும் போதாது, அதை பெருக்கணும். நாம வருமானத்தை எப்படி பெருக்கிறது? தற்போதைய வேலையில வளர்ச்சி. உங்க வேலையில திறமையை வளர்த்துக்கோங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கேட்க தயங்கவே தயங்காதீங்க. பகுதி நேர வேலை, ஃப்ரீலான்சிங், ஆன்லைன் வணிகம், திறமையை பயன்படுத்தி வகுப்புகள் எடுப்பது என ஒரு மாற்று வருமான வழியை உருவாக்குங்க. பல பில்லியனர்கள் பல வருமான ஆதாரங்களை கொண்டுள்ளனர். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இது ஒரு சிறந்த ஆரம்ப புள்ளி. SIP மாதம் சின்ன தொகையை முதலீடு செய்யலாம். நீண்ட காலத்துக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இல்லை ஸ்டாக் மார்க்கெட், நிறுவனங்களை பற்றி ஆராய்ச்சி செய்து நல்ல பங்குகளை வாங்கலாம். ஆழமான புரிதல் தேவை இதுக்கு. நீண்ட கால முதலீட்டுக்கு ரியல் எஸ்டேட் ஒரு நல்ல வழி. வாடகை வருமானம், சொத்து மதிப்பு உயர்வு என பல நன்மைகள் உண்டு. இது ஒரு பாதுகாப்பான முதலீடு. அது என்னன்னா தங்கம். சந்தை ஏற்ற இறக்கங்களின் போது ஒரு நல்ல பாதுகாப்பு. அப்புறம் டைவர்சிஃபிகேஷன். உங்கள் பணத்தை ஒரே இடத்துல முதலீடு செய்யாமல் பல இடங்களில் பிரித்து முதலீடு செய்யுங்க. இது ரிஸ்க்கை குறைக்கும். நான்காவது படி என்ன? பொறுமை மற்றும் விடாமுயற்சி. உங்கள் முதல் கோடியை நீங்கள் அடையிறதுக்கு ஒரே நாளில் சம்பாதிக்க முடியாது. இது ஒரு மேரத்தான், ஸ்பிரிண்ட் இல்லை. முதலீடுகள் உடனடியாக பலன் கொடுக்காது, காத்திருக்கணும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டியோட சக்தியை நம்புங்க. வட்டிக்கு வட்டி கிடைச்சா உங்கள் பணம் பெருகும். விடாமுயற்சி. இடையிலேயே சில சவால்கள் வரலாம், முதலீடுகள் குறையலாம். அப்போது அதுலேருந்து பின்வாங்காதீங்க, கற்றுக்கிட்டு முன்னேறிக்கிட்டே இருங்க. தொடர் மதிப்பாய்வு, அதாவது ரெகுலராக ரிவ்யூ பண்ணுங்க. உங்கள் நிதி இலக்குகளை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்துக்கிட்டே இருங்க. உங்கள் முதலீடுகள் சரியாக போகுதா? தேவைப்பட்டால் மாற்றங்கள் செய்யுங்க. ஐந்தாவது படி என்னன்னா கற்றுக்கொண்டே இருங்க. தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்க. நிதி தொடர்பான புத்தகங்களை படியுங்க, வீடியோக்களை பாருங்க, செமினார்களில் கலந்து கொள்ளுங்க. நிதி சந்தைகளை பற்றிய உங்கள் அறிவை தொடர்ந்து புதுப்பித்துக் கொள்ளுங்க. நிதி ஆலோசகரின் உதவி. உங்களுக்கு நிதி பற்றி ஆழமான அறிவு இல்லைன்னா ஒரு நல்ல நிதி ஆலோசகரின் உதவியை நாடுங்க. அவங்க உங்கள் இலக்குகளை ஏற்ற சரியான முதலீட்டு திட்டத்தை உருவாக்க உதவுவாங்க. பில்லியனர்கள் கூட தங்களுக்கென பல ஆலோசகர்களை வச்சிருக்காங்க. நிதித்துறையில அல்லது வணிகத்தில் அனுபவம் உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முதல் கோடி அடைகிறது கண்டிப்பாக சாத்தியம். அது ஒரு பெரிய சாகசம். அதுக்கு மனநிலை, சரியான திட்டமிடல், வருமான பெருக்கம், சரியான முதலீடு, பொறுமை, விடாமுயற்சி மற்றும் தொடர் கற்றல், இந்த 5 படிகளும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை கவனமாக உள்வாங்கி இப்போதே செயல்பட தொடங்குங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 கோடி ரூபாய்ங்கிறது உங்கள் இலக்கு மட்டும் இல்லை, அது உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் குடும்பத்தோட எதிர்காலத்தையும் மாற்ற போகிற ஒரு சக்தி. உங்கள் முதல் கோடி அடைஞ்ச பிறகு தான் பில்லியனர் பாதையோட அடுத்த படிகளே உங்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.